வணக்கம், எப்படி இருக்கீங்க? கோவையில் வந்திருக்கீங்க இன்னும் ஒரு முறை.
நல்லா இருக்கேன். எல்லாருக்கும் வணக்கம். மன்னிச்சிடுங்க, த்ரோட் சரியில்லை, அதனால் ஃப்ளூ, I'm sorry. அதனால் வாய்ஸ் இப்படி தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. And thank you, thank you so much. அந்த பொண்ணு தேங்க்யூம்மா, thank you so much. And உடனே ஒரு கரெக்ஷன், நான் பிஎஸ்ஜி டெக் இல்லை, பிஎஸ்ஜி காஸ்ட், அது மட்டும் சொன்னேன்.
I love this. உங்களுக்கு ஒரு கோல்டு இருந்ததுன்னா கூட குரல்லையும் அந்த ஒரு சினிமேட்டிக் எஃபெக்டோட தான் நீங்கள் வந்திருக்கீங்க இங்க.
இல்லை, அது அப்படி இல்லை,
அப்படி இல்லைங்களா? ஓகே, ஏதோ ஏஐ சவுண்ட் எஃபெக்ட் மாதிரி இருக்கு.
ஏ இப்படி தான் இருக்கும்.
நீங்க பிளான் போட்டு வந்திருக்கீங்க, ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ நீங்க படங்கள் டைரக்ட் பண்றது மட்டும் இல்லை, நீங்க you write your own films as well. So as a screen writer, do you think ஏஐனால உங்களை மாதிரி ஒரு கதை எழுத முடியுமா? அதாவது அதில் அந்த இமோஷன், அதில் ஃபீல், அதில் அந்த சென்டிமெண்ட், இந்த மாதிரி ஒரு மரண மாஸ் ரியாக்ஷன் ஆடியன்ஸ் கிட்டேருந்து கிடைக்குமா? அதாவது நம்ம ஏஐ வச்சு ஸ்கிரிப்ட் எழுதணும்னா கேள்விக்கு பதில் சொல்ல விட்டுட்டு அப்புறம் ரியாக்ஷன் கொடுங்க.
ஈவன் பிஃபோர் ஸ்டார்டிங் this, எனக்கு இன்னும் ஏஐ ஃபுல்லாக தெரியாது. I mean learning phase. Probably இதுக்கு முன்னாடி ஹர்ஷத் பேசும்போது நிறைய விஷயம் இப்போ தான் தெரிய வருது. ஸோ முதல்ல நான் எல்லா கேள்விக்கும் ஆன்சர் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன். I'm not against it and I'm not into it. ஒரு கதை ஒரு ஆள் தான் எழுத முடியும், ஏஐ எழுதாது.
சரி, ஸோ இப்போ ஒரு படம் செட்டில் உங்களுக்கு நிறையா அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், கோ டைரக்டர்ஸ் அவங்களாம் இருப்பாங்க. நிறைய டாஸ்க் இருக்கும்ல, ஒரு லிஸ்ட் போட்டு நீங்கள் இது பண்ணுங்க, நீங்கள் அது பண்ணுங்க நம்ம கொடுப்பீங்க. அதாவது உங்களுக்கு ஒரு ரொபாட்டிக் அசிஸ்டன்ட் இருந்ததுன்னா, இல்லைன்னா ஏஐ உங்களுக்கு ஒரு ஏடியா வந்தாங்கன்னா, நீங்கள் எந்த வேலையெல்லாம் எனக்கு பிடிக்காது ஏஐ கிட்ட தள்ளி விட்டுருவீங்க?
எந்த வேலையும் பிடிக்காதுன்னு இல்லை, பட் ஆனால் எனக்கு கோட் எடிட்டர் கிடையாது. நான் கோட் எடிட்டர் வச்சுக்கிட்டது கிடையாது.
இது வரைக்கும் எடுத்ததில்லை.
Yeah, probably what I do with this A I is casting ஏஜென்சியில் I think
ஆமாம். ஆ,
கொடுக்கலான்னு நினைக்கிறேன். ஏன்னா அது நிறைய உழைப்பு இருக்குது அதுக்கு பின்னாடி. ஏடிஸ் வந்து மூவாயிரம் பேர் நாலாயிரம் பேர் ஆடிஷனில் எடுப்பாங்க. ப்ராப்ளி அந்த டைமை குறைக்கிறதுக்கு I think A I might be helpful for me.
A I in casting ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கே.
Yes.
எப்போதும் எல்லாரும் ஒரு பதில் கொடுப்பாங்க, நம்ம லோகேஷ் கனகராஜ் ஒரு பதில் வித்தியாசமாக இருக்கும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் இப்படி கொடுக்குறீங்களே காஸ்டிங்ட்டு.
இல்லை, வேறு எதுவும் கொடுக்க முடியாது, மீதியெல்லாம் அவனும் தான் பார்த்தாகணும்.
ஸோ நீங்கள் ஏற்கனவே சொல்லிட்டீங்க அந்த ஹியூமன் டச் வராது ஏஐ கிட்ட ஒரு ஸ்கிரிப்ட் எழுதணும்னா அந்த மாதிரிலாம். பட் நீங்கள் இது வரைக்கும் எடுத்த படங்களில் have you used A I anywhere?
நீங்கள் கூலி பார்த்தீங்களான்னு தெரியல.
நீங்கள் பார்த்துட்டீங்க நினைக்கிறேன். அதில் அந்த ஃப்ளாஷ்பேக் சீக்வன்ஸ் வரும்ல. இல்லை, இதுதான் கூலி.
இன்னைக்கு பிஜிஎம்மே இவங்க தான்.
இல்லை, ஆக்சுவலி என்னென்னா, கூலி ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் first ever appearance is this. So அதனால இப்போ சொல்கிறேன். நடித்தது ரஜினி சார், அது டிஏஜ் பண்ணோம். அவர் வாய்ஸ் இருக்குல்ல, that was A I.
Oh,
That was A I.
interesting. So எப்போதும் வந்து ஒரு சூப்பர் ஸ்டாராக இருக்கட்டும், எந்த நடிகராக இருக்கட்டும், அவங்கள வந்து நீங்கள் டைரக்டராக நீங்கள் ஃபீட்பேக் கொடுப்பீங்க, இந்த மாதிரி ட்ரை பண்ணால் நல்லா இருக்குமே சார். ஏஐ கிட்ட எப்படி சார் ஃபீட்பேக் கொடுத்து, how is that working relationship?
அதுதான் ரொம்ப ஆக்சுவலி பிடிச்சிருக்கு.
அப்படிங்களா?
ஃபீட்பேக்கே இருக்காதுல்ல, நம்ம சொல்கிறது செய்யும்.
வண்டர்ஃபுல். ஸோ உங்களுக்கும் மியூசிக் டைரக்டர் அனிருத்துக்கும் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப், ஒரு நல்ல காம்பினேஷன்.
அது தனியாக ஜஸ்ட்
நான் முன்னாடியே பாஸ் கொடுத்துருக்கணும், ஏன் தப்பு? ஸோ அந்த கெமிஸ்ட்ரி ரொம்பவே நல்லா இருக்கு. அதுவும் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஆடியன்ஸே நமக்கு பிஜிஎம் எப்படி இருக்குன்னா அந்த மாதிரி ஒரு கிரியேட்டிவ் ஜீனியஸ், அதுவும் உங்க கூட சேர்ந்து காம்பினேஷன் செம்மையா இருந்துச்சு. ஃபியூச்சர்ல will you maybe work with A I with regard to music for movies?
ஃப்யூச்சரில் அனி இல்லாமல் நான் படமே பண்ண மாட்டேன்.
So இந்த கேள்வி நான் அனி கிட்ட கேட்கணும். அனி, நீங்க ஏஐ மியூசிக்ல ஏதாவது கொண்டு வர போறீங்களா?
I'm telling you, அனி இல்லாமல் நான் படம் பண்ண மாட்டேன். ப்ராப்ளி ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தர் இண்டஸ்ட்ரி குவிட் பண்ணால் I think about that.
Ah, okay. So, but what about maybe in like editing, visualizing?
See, A I is helpful for me in one way. ஒன்று ரெஃபரன்ஸ். நம்ம see, anything is an idea. ஒரு படம் பண்ணும்போது நம்ம ஆயிரம் விஷயம் யோசிப்போம். பட் ஆனால் அது எப்படி பண்ண போகிறோம், விசுவலைசேஷன் ஒன்று இருக்குது.
ஆமா.
முன்னாடியெல்லாம் வந்து ஸ்டோரி போர்ட் பண்ணுவோம். ஸ்டோரி போர்டு எப்படி பண்ணுவோம்னா, ஒரு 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 ஸ்டோரி போர்டு ஆர்டிஸ்ட் வந்து வரைவார், ஃப்ரேம் பை ஃப்ரேம் எழுதுவார். அது மொத்தமும் நீங்கள் ஒரு சீன் ஒன்று பார்க்குறீங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு சீன் பார்க்குறீங்க அப்படின்னா அதோட ஃப்ரேம் ரேட் கால்குலேட் பண்ணிங்கன்னா ஒரு அறநூறு எழுநூறு ஃப்ரேம்ஸ் இருக்கும்.
Oh wow.
So six hundred to seven hundred frames ஒரு ஆள் வரைவார் எங்களுக்கு ப்ரீவிஸ் பண்ணுறது. இப்போ அது தேவை. இதனால ஸ்டோரி போர்டு ஆர்டிஸ்டோட லைஃப் எல்லாம் மாறப்போதானா? இல்லை, அதுக்கு எங்கே வேணுமோ அதை யூஸ் பண்ணிக்க போகிறோம். But A I is helping us in that way. Pre visualisation பண்ணுறதுக்கு ரெண்டு நாளில் இது முடிஞ்சிடும். முன்னாடி எங்களுக்கு பத்து நாள் பதினஞ்சு நாள் ஆகும்.
Ah,
So in that way A I is helpful for.
wonderful. So இப்போ நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா கோவைக்கு பொறுத்த வரைக்கும் பிளானிங், சென்னைக்கு பொறுத்த வரைக்கும் பிளானிங்னா அந்த சிட்டிக்கு ஒரு டிஜிட்டல் ட்வின் மாதிரி அவங்க கிரியேட் பண்ணி இந்த மாதிரி நம்ம சிட்டியை டெவலப் பண்ணால் இந்த மாதிரி ரியாக்ஷன் இருக்கும், சிட்டி இந்த நோக்கத்தில் போகும்னு அந்த மாதிரிலாம் they do that. நீங்கள் ஒரு ஆல்டர்னேட் யூனிவர்ஸே கிரியேட் பண்ணிட்டு இருக்கீங்க. Have you ever considered creating like a digital version of that universe உங்களோட பிளானிங் ஸ்டேஜில்? இல்லைனா எல்லாம் லோகேஷ் கனகராஜோட மூளையிலே இருக்கா?
ரொம்ப பெரிய கொஸ்டின் கேட்டீங்க, பட் ஆனால் No,
No, everything's in here.
ஒரு யூனிவர்ஸ்க்கே நான் படாத பாடுபட்டிருக்கேங்க. போதும்
எங்களுக்கு நப்பாசங்க, நாங்கெல்லாம் ஃபேன்ஸ். நீங்க இன்னும் ரெண்டு மூணு யூனிவர்ஸ் கிரியேட் பண்ணீங்கன்னா நாங்க சந்தோஷப்படுவோம்.
போதும் போதும், இந்த ஒரு யூனிவர்ஸே போதும்.
உங்களுக்குலாம் இன்னும் ரெண்டு மூணு யூனிவர்ஸ் தானே வேணுமா? ஆசை இருக்கா சார்? மாட்டி விடுறது என் வேலை, அவங்க கேட்டாங்க.
அதுவும் இல்லைங்க, இந்த- இந்த யூனிவர்ஸை நான் ரைட்டாக என் பண்ணும்ல, அது உங்களுக்கு தெரியும்.
ஓகே, ஸோ சார், இங்கே நிறைய பேர், நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா they're aspiring film makers, they want to start, but எல்லாரும் அவங்களோட ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட், முதல் ஐடியாவுக்கு ஒரு பெரிய க்ரூ அவங்களால அஃபோர்ட் பண்ண முடியாது. அவங்களுக்கு ஒரு ப்ரொடியூசர் இல்லை, எல்லாருக்கும் வீட்லேருந்து ஃபண்ட்ஸ் இருக்காது, அவங்க பாக்கெட் மணியும் இருக்காது. ஸோ அவங்கெல்லாம் எங்கேருந்து ஒரு அற்புதமான ஒரு ஆரம்பம் ஃபில்ம் மேக்கிங்க்கு இருக்க முடியும்? அதுக்கு ஏஐக்கான ஹெல்ப் யூஸ் பண்ணிக்கலாமா?
சி, ஷார்ட் ஃபிலிம் பண்ணும்போது நாலாயிரம் ரூபாயில் தான் ஷார்ட் ஃபிலிம் எடுத்தேன். வெறும் நாலாயிரம் ரூபா தான். அன்னைக்கு யார் கேமரா வச்சுருந்தாலும் அவங்க கேமராமேன், யார் லேப்டாப் வச்சுருந்தாலும் அவங்க எடிட்டர், அவ்வளோதான். அது ஒன்றும் பெருசாக போய் அதை ஃபாலோ பண்ணி பார்க்குறதுக்கோ அப்படி ஒன்றும் இல்லை. And when it comes to cinema, it is all about the connection. ஒரு ஸ்டோரி எப்படி வேணாலும் சொல்லலாம், எந்த விதத்தில் வேணாலும் சொல்லலாம். எவ்வளோ தூரம் நம்ம ஆடியன்ஸ் கூட கனெக்ட் பண்ணுறோங்கிறது தான் இருக்குது. கனெக்ட் இல்லைன்னா நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அதுக்கு காசு பணம் தேவையில்லை. Our passion will do. And for all these kids, இன்றைக்கி இல்லை என்றைக்கும் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறது தான், ஃபாலோ your heart.